நம்மை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்துதான் நம்முடைய பொறுமையின் எல்லை மாறுபடுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை எப்பவும் விட்டு கொடுக்காத உறவுகளை சம்பாதித்து வையுங்கள். அப்போதுதான் உங்கள் மனமும் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். சில அனுபவங்களை வாழ்க்கையே நமக்கு தெளிவாக புரிய வைத்து விடுகிறது. காலம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடத்திற்கு ஆசிரியர் நமக்கு தேவைப்படுவதில்லை. வாழ்க்கையை நாம் ஆசைப்படுவது போல வாழ முடிவதில்லை. ஏதோ இருப்பதை வைத்து வாழ்ந்துவிட்டு போகலாம் என்றுதான் கடைசியில் தோன்றுகிறது. உங்களிடம் பழகுபவர்கள் எல்லோரும் உங்களை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் இல்லை. ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் உங்களை பற்றி ஓரளவுக்கு புரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். உங்களை முழுமையாக புரிந்து கொண்டவர் உங்களுடைய காதலியாக அல்லது காதலனாக தான் இருப்பார்கள். இல்லையெனில் உங்கள் மனைவியாக அல்லது கணவனாக தான் இருப்பார்கள்.